உத்திரமேரூரில் ஜமாபந்தி முகாமினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் வருவாய்த்துறை சார்பில் நடைபெறும் ஜமாபந்தி நிகழ்வினை உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி இன்று துவக்கி வைத்தார். ஆண்டுதோறும் வருவாய்த்துறை சார்ந்த தீர்வுகளுக்காக மனுக்கள் அளிக்கும் விதமாக ஜமாபந்தி முகாமானது தமிழகம் முழுவதும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் குறுவட்டங்கள் வாரியாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தொடர்ந்து 6 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஜமாபந்தி துவக்க நாள் நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று திருப்புலிவனம் குறுவட்டங்களைச் சேர்ந்த 23 கிராமப்புற பொதுமக்கள் தங்கள் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வியிடம் மனுக்கள் அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் மனுக்கள் மீதான உரிய தீர்வு காணும் வகையில் வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். காலை 10 மணிக்கு துவங்கிய முகாமானது மதியம் 1:30 மணி வரை நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் யோகஜோதி, உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி, மண்டல தனி வட்டாட்சியர் கலைவாணி, வட்டாட்சியர் அலுவலக பொது மேலாளர் தாண்டவமூர்த்தி, குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் வினோத் உள்ளிட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.